Hi friends, welcome to Kavi Talks. முன்னாடி இந்த நியூஸ், அதாவது சென்னையில ஒரு குழந்தை மாடியிலேருந்து தவறி பால்கனியோட தாழ்வாரத்துல விழுந்துருச்சு.
ஒரு மூணு வாரம்
அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பாடு போட்டதுக்கு அப்புறம் போட்டு அந்த குழந்தைய எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு கீழே பெட்ஷீட்லாம் விரிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சத்தம் போடுறாங்க. அப்போ ஒருத்தர் வந்து தன் பக்கத்து வீட்டுக்காரர் தன்னோட உயிரை பணைய வச்சு அந்த பால்கனி செவுத்து மேல ஏறி அந்த குழந்தைய, கை குழந்தை, அந்த குழந்தைய இழுத்து எடுத்து காப்பாத்தி கொடுத்துறாரு.
பார்க்கும்பொழுது
அந்த நாளே நம்ம எல்லாருக்கும் அந்த நியூஸ் கேட்டுட்டு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான நாளா இருந்துச்சு. அந்த குழந்தை வந்து கடவுளாட்டம் வந்து அவர் காப்பாத்தி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மூணு வாரம் கழிச்சு அந்த குழந்தையோட அம்மா ஒரு தற்கொலை முடிவு எடுத்துட்டாங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் கேட்கும் பொழுது என் அப்படியே அவ்வளோ ஒரு மனவேதனை ஆயிடுச்சு. எந்த குழந்தைக்கு வந்து காப்பாத்தி அந்த தாயோட கையில கொடுத்துச்சோ இன்னைக்கு அந்த சமூகம் அந்த தாயை பறிச்சுக்கிச்சு. என்னன்னு போய் பார்த்தோம்னா அந்த அந்த இந்த குழந்தை வந்து இப்படி தவறி விழுந்தது அந்த தாயோட பொறுப்பில்லாத தனத்தினாலதான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கண்டினியூஸா அந்த சோசியல் மீடியால அந்த அந்த அம்மாவை பத்தி குற்றம் குறை சொல்லிட்டு இருந்ததுனால அந்த பொண்ணு பாவம் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த பொண்ணு ட்ரீட்மெண்ட் கூட எடுத்தாங்களாம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறமும் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு இன்னைக்கு நியூஸ்ல கேட்டேன். இந்த நியூஸ் சிங்கப்பூர் சேனல்ல கூட த்ரீ வீக்ஸ் முன்னாடி வந்தது. Dramatic rescue of a baby in India அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சமூகத்துல ஒரு ஒரு நல்ல குணம் இருக்குங்க. நம்ம யாருன்னே தெரியாது, ஒருத்தர் ஆபத்துல இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஓடி வருவாங்க. சாமியாட்டம் அங்க இருக்கிற எல்லாருமே ஒரு சொந்த பந்தம் இருக்காது, யார் எவருன்னு தெரியாது, எப்படியாச்சும் அவங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி ஓடி வருவாங்க. ஆனா நம்ம அதே சமூகம் தான் ஒரு ஒரு பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதுல சம்பந்தப்பட்டவங்கள அவங்களோட நிலை என்னன்னு தெரியாம, அவங்களோட சைடு நியாயம் என்னன்னு காது கொடுத்து கேட்காம அப்படியே அவங்கள வந்து தான் வாய்க்கு வந்தது, தான் கற்பனைக்கு வந்தது எல்லாத்தையும் சொல்லி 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 ஒரு குற்றவாளி மாதிரி ஆக்கி அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்கிறோம். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது குடும்பமா இருந்தாலும் சரி, மற்ற பிரச்சனைகளா இருந்தாலும் சரி. இன்னைக்கு போய் நான் வந்து இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் போய் பாக்குறேன், அந்த அந்த குழந்தையை காப்பாத்தின அந்த நியூஸ்க்குலாம் அவ்வளோ பேர் அந்த பொண்ணை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. குழந்தை பெத்துக்க தெரியாத, குழந்தைய வளர்த்துக்க தெரியாத நீ எல்லாம் எதுக்கு புள்ள பெத்துக்கிற, உங்களுக்குலாம் எதுக்குடா குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ விமர்சனங்கள். அதை சொல்றதுக்கு நம்ம யாரு? இந்த மாதிரி வீணான கருத்துக்களை பதிவிடுற பசங்களை கூட தான் அவங்க அம்மா அப்பா பெத்து விட்டுருக்காங்க. அதுக்காக அவங்கள போய் குறை சொல்ல முடியுமா என்ன? குழந்தைங்களை பாத்துக்கிறது, அது இந்த காலத்து குழந்தைங்களை பாத்துக்கிறது அவ்வளோ ஒன்றும் ஈஸியான வேலை கிடையாது. அவங்கள வந்து கண்ணு குத்தி பாம்பு மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்தாலும் நம்ம கண் அசந்த ஒரு செகண்ட், ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அந்த குழந்தைங்க என்ன குறும்புத்தனம் பண்ணுதுங்கன்னு சொல்லவே முடியாது. அந்த காலத்துல கூட்டு குடும்பம் இருந்தது, ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கிராமத்துலனா கூட அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க கண்காணிப்புலயாச்சும் அந்த குழந்தை இருக்கும். இன்னைக்கு டவுன் வாழ்க்கையில நம்ம யார்கிட்ட குழந்தைய கொடுத்துட்டு போறது? அதுவும் எங்களை வெளிநாட்டுல இருக்கிறவங்களோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. காலையில அப்பா ஆபீஸ்க்கு போனார்னா எப்படா அவர் வருவாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் அவர் கையில பிள்ளைய விட்டுட்டு உட்காரலாம் அப்படின்னு தான் எல்லா பெண்களோட மனநிலையுமே இருக்கும். எங்க அம்மா சொல்லுவாங்க, உன்னையெல்லாம் டாய்லெட் கூட போறப்ப கூட நிம்மதியா போக முடியாது, உன்னை கூட்டிட்டு போய் உள்ள ஒரு ஓரமா நிக்க வச்சுட்டு போகணும் அப்படின்னு. ஆனா நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிக்கும் பொழுது சொல்லுவோம், இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டை கண்டுபிடிச்சதும் கண்டுபிடிச்சோம், அது இதுகளை மடியில வச்சுட்டு தான் போக வேண்டியதா இருக்குன்னு. அதுதான் உண்மை. எல்லா பெண்களுக்குமே ஆஹ் தனியா இருக்கும் பொழுது வேற வழியே கிடையாது. நம்ம எந்நேரமும் பாத்துக்கணும். குழந்தை தூங்குறப்ப நீ தூங்குன்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. குழந்தை தூங்குறப்ப நம்ம தூங்குனா வீட்டு வேலையை யாரு செய்வா? எவ்வளவு நேரம் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும் அந்த குழந்தைங்களை? கண் எந்த எந்த தாயாச்சும் பரவாயில்ல போடுறா, ப- பத்து மாசம் கஷ்டப்பட்டு பெத்து வள பெத்து வயித்தை கிழிச்சு பெத்து அந்த குழந்தைய போடுறா கீழேன்னு தூக்கி பால்கனியில போட்டுட்டு போயிடுவாளா? அது என்ன அவ்வளவு வாய் கூசாம உடனே விமர்சனம்? டக்கு ஃபோன் இருக்கா டக்குன்னு டைப் பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, சோஷியல் மீடியால என்ன வேணாலும் போடு, நீ ஏன் குழந்தைய பெத்துக்கிட்ட, உனக்கு பிள்ளைய வளர்க்க தெரியல, நீ ஏன் பெத்துக்கிட்ட, இதெல்லாம் சொல்றதுக்கு நம்ம யாரு? எந்த சமூகம் வந்து அந்த குழந்தைய காப்பாத்தி அந்த தாய் கையில கொடுத்துச்சோ, இன்னைக்கு அந்த குழந்தைகிட்ட இருந்து அந்த தாயை வந்து பறிச்சிருச்சு. இன்னைக்கு அந்த தா அந்த பிள்ளையோட அந்த அம்- அந்த பொண்ணோட அம்மாக்கு ஒரு மக மக போயிட்டா, புருஷனுக்கு பொண்டாட்டி போயிடுச்சு, கடைசியில அந்த குழந்தைக்கு அம்மாவே போயிடுச்சு. நம்ம என் நம்ம செயல் செய்- எந்த செயல் செய்யும் பொழுதும் அதுல இருக்க அஹ், குறைஞ்சபட்ச நியாயத்தையாச்சும் புரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளோட வார்த்தைகளையோ நம்ம செய்யறதையோ நம்ம செயல்களையோ நம்ம செய்யணும். இன்னைக்கு அந்த குழந்தைய நினைச்சு வருத்தப்படுறதா, அப்படி அன் ஆசையா பெத்து அந்த குழந்தைய வளர்க்காம போயிட்டு அந்த அம்மாக்காக நம்ம வருத்தப்படுறதா சொல்லுங்க? எந்த செய்தியை கேட்டாலும் உடனே அதை ஃபார்வர்ட் பண்றது, அது என்ன ஏதுன்னே தெரியாம அதை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்றது, அதை பத்தின நம்மள அவங்கள அதுல சம்மந்தப்பட்டவங்கள உடனே குற்றவாளின்னு போய் குறை சொல்றது, அந்த பழக்கத்தை தயவு செஞ்சு இனியாவது நம்ம விடணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நான் சொல்றது சரின்னு நினைக்கிறவங்க உங்க கமெண்ட்ஸை வந்து சொல்லுங்க. நன்றி.